வணக்கம், இது வழக்கு. சேலம் செட்டிச்சாவடி அருகில் உள்ள கோம்மைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளம் கட்டிட பொறியாளர் ஜெயபிரகாஷின் வீட்டு முன்னால் அமர்ந்து கொண்டிருந்தார் அந்த பெண். அந்த பெண்ணை சுற்றி போலீஸ்காரர்களும் ஊர்க்காரர்கள் சிலரும் நின்றிருந்தனர். அங்குள்ளவர்கள் எத்தனை சொல்லியும் அந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறார் அந்த பெண். யார் இவர்? எதற்காக இங்கே உட்கார்ந்து கொண்டு உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக மிரட்டுகிறார்? NAMAKKAL மாவட்டம் VENNANDUR பகுதியைச் சேர்ந்தவர் RADHIKA. இவர் ஒரு பொறியாளர். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் RADHIKA சென்னையில் படித்துக் கொண்டிருந்த போது பேஸ்புக் சமூக வலைதளம் மூலம் அறிமுகமாகிறார் பெங்களூருவைச் சேர்ந்த JAYAPRAKASH.
என் பேரு RADHIKA. நான் வந்து எம்இல வந்து எஸ்எஸ்என் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது இது JAYAPRAKASH வந்து எனக்கு ஃபேஸ்புக் மூலியமா பழக்கம் ஆனாரு. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
JAYAPRAKASH RADHIKA வின் முகநூல் நட்பு சிறிது நாட்களில் காதலாக மாறுகிறது. அடிக்கடி நேரிலும் சந்தித்துக் கொள்கின்றனர் இருவரும்.
மாதத்துல வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மாதமும் வருவார். ரெண்டு வருஷம் பழக்கத்துல. அதாவது சென்னை சென்னையில வந்து லாட்ஜ் அந்த மாதிரி ஹோட்டல் அந்த மாதிரி, பெங்களூர்லயும் அதே மாதிரி தான். நிறைய டைம் வந்து லாங் ட்ரிப் போயிருக்கோம் பஸ்ல.
தன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர் தானே என்று நெருங்கி பழகுகிறார் RADHIKA.
கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற பண்ணிப்பேன் வேற கேஸ்டுங்கிறதுனால நீ நெருங்கி பழகுனாதான் ஒத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்து என்னை வந்து பழக வச்சு.
ஆறு மாதத்திற்கு முன் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி ஜெயபிரகாஷிடம் கேட்டிருக்கிறார் RADHIKA. ஆனால் அதற்கு சரியான பதிலை கொடுக்க மறுக்கிறார் JAYAPRAKASH.
மெட்டி வந்து நான் அடிக்கடி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப கேட்டதுனால நீ வந்து மெட்டி வந்து போட்டு விட்டாரு. மெட்டி போட்டு விட்டு இதை ஆதாரமா வச்சுக்கோ, கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிற ஒரு உறுதி கொடுத்தாரு எனக்கு.
சிறிது நாட்களில் ராதிகாவுடனான தொடர்பையும் துண்டிக்கிறார் JAYAPRAKASH. ஜெயபிரகாஷை தொடர்பு கொள்ள பலமுறை முயன்ற RADHIKA முடியாமல் போகவே சேலத்தில் உள்ள அவர் வீட்டிற்கே வந்து விடுகிறார்.
வரைக்கும் என்னை அழைச்சிட்டு வந்தது கிடையாது. என்னை ஏமாத்தி என்னை கைவிட்டதுனால அவருடைய ரெசியூம் வந்து என்கிட்ட இருந்தது, எல்லா டீட்டெயில்ஸும் என்கிட்ட இருந்ததுனால நானே அட்ரஸ் கண்டுபிடிச்சு நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அங்கே ஜெயபிரகாஷை பார்த்து தன்னை திருமணம் செய்து கொள்ள கேட்க அது முடியாது என ராதிகாவை உதாசீனப்படுத்துகிறார் JAYAPRAKASH.
ஜெயபிரகாஷின் குடும்பத்தினரும் ராதிகாவை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். காரணம், RADHIKA வேறு சாதியைச் சேர்ந்தவர் என்பதால் தான்.
ரெண்டு பேருமே வந்து வேற வேற CASTE. நான் வந்து எஸ்சி, அவர் வந்து எம்பிசி. தாழ்த்தப்பட்ட ஜாதி, நீங்க வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவீங்க, பன்னிக்கறி சாப்பிடுவீங்க, எங்களால சாப்பிட முடியாது. அதே மாதிரி என் பையன் கூப்பிட்டா நீ எங்க வேணாலும் போவியா, ஆஹ் அதே மாதிரி நீ வந்து சரியான பொண்ணு இல்ல அப்படிங்கிற மாதிரி தகாத வார்த்தைகள் கூறி என்னை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தியிருக்காங்க.
தங்கள் வீட்டிற்கு வந்து கேள்விகள் கேட்ட ராதிகாவை வீட்டின் வெளியே போகச் சொல்லி வீட்டை பூட்டிவிட்டு சென்று விடுகின்றனர் ஜெயபிரகாஷின் குடும்பத்தினர்.
அவங்க வந்து யாருமே கண்டுக்காம வீட்டை பூட்டிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நான் வந்து அவர் கூட நெருங்கி பழகுனதுனால வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்க முடியாத சூழ்நிலையினால நான் இங்க வந்து உட்காந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்து அந்த பையன் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக தான் நான் இங்க உட்கார்ந்துருக்கேன்.
போலீஸ் வந்து ராதிகாவை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறது. ஜெயபிரகாஷின் குடும்பத்தினரோ RADHIKA சொல்வது அத்தனையும் பொய் என்கிறது.
இது நாள் வரைக்கும் லவ் பண்ணி லவ் பண்ணா கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தான். கடைசியா பேசும்போது நான் லவ் பண்ணவே இல்லை.
ஆனால் தன்னிடமுள்ள ஆதாரங்களை காட்டி வாதிட்டு போராடுகிறார் RADHIKA.
வாய்ஸ் ரெக்கார்டிங் வேணா ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி அப்புறம் Facebookல மெசேஜ் அனுப்புனது எனக்கு இருக்கு. என்ன திருமணம் செய்யற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகரதா இல்ல, கடைசி வரைக்கும் உண்ணாவிரதம் இங்கதான் இருக்க போறேன்.
RADHIKA கூறும் குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் JAYAPRAKASH தண்டிக்கப்பட வேண்டியவரே.
தெரியாததுனால இப்ப வந்து அவர் கொடுத்த நம்பிக்கையை மட்டுமே வச்சுக்கிட்டேன். அவங்க வீடு தெரிஞ்சிருந்தாது, அவங்க அவங்கள பத்தி தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நான் கண்டிப்பா இவ்வளவு தூரம் போயிருந்திருக்காது. எனக்கு எதுவுமே தெரியாம Facebook மூலியமா பழகுனதுக்காக நான் இப்ப இந்த நிலைமையில இங்க உட்கார்ந்திருக்கேன்.
சமூக வலைத்தளங்களில் அறிமுகமாகி முகமறியாமல் காதல் வளர்த்து ராதிகாவைப் போல் ஏமாற்றப்பட்டவர்கள் பலர்.
இன்னைக்கு நடக்கிற சைபர் கிரைம்ஸ் வந்து அதிகமாக ரிப்போர்ட் ஆகிற கிரைம்ஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் நெட்வொர்க்கிங் கிரைம்ஸ் தான். சைபர் கிரிமினல்ஸ்க்கு சோஷியல் நெட்வொர்க்ஸ் வந்து லைக் ஒரு ஈஸியர் டார்கெட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சோஷியல் நெட்வொர்க்கிங்ஸை யூஸ் பண்ற பர்சன் நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. அதே மாதிரி சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட்ஸும் நிறைய இருக்கு. Like Facebook, Twitter, MySpace, LinkedIn, இந்த மாதிரி நிறைய சோஷியல் நெட்வொர்க்கிங்ஸ் இருக்கு. இதை யூஸ் பண்ணிட்டு டேட்டா மைனிங், சைபர் கிரிமினல்ஸ் எல்லாம் டேட்டா மைனிங்ட்டு ஒருத்தரை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா அந்த சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட்ஸ் மூலியமா போயிட்டு அவங்களோட பிளஸ் என்ன மைனஸ் என்ன இது எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்களுக்கு ஃப்ரெண்டா வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்மளும் ஒரு அன்னோன் பர்சன் வந்தாங்க அப்படின்னா வந்து உடனே நம்ம ஃப்ரெண்டை ஆட் ஆட் பண்ணிக்கிறோம். அதை ஏன் இந்த யாரு எப்படி அவங்களுக்கு நம்மளுக்கு தெரியும் அப்படின்றத மோஸ்ட் ஆஃப் the person அதை வந்து என்கொயரி பண்றதே கிடையாது.
இதில் இளைய தலைமுறையினர், அதிலும் படித்தவர்கள்தான் அதிகம் பாதிப்படைகின்றனர்.
சமூக வலைதளங்களை ஒரு நல்ல தொடர்பு சாதனமாக பயன்படுத்துவதை விட்டு இப்படி பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டேதான் வருகிறது.
இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து நெட்ஒர்க்ல போயிட்டு ஆன்லைன்ல போயிட்டு நான் வந்து ஃப்ரெண்டு தேடுறேன், புதுசாக ஃப்ரெண்டு தேடுறேன், யூஎஸ்ல எனக்கு ஃப்ரெண்டு தேடுறேன், யூகேல ஃப்ரெண்டு தேடுறேன்னு சொல்லிட்டு தெரியாதவங்களை நீங்களே வாலண்டியரா இன்வைட் பண்ணி ஃப்ரெண்டா நீங்க ஆட் பண்ணிக்கிறீங்க. அண்ட் மோர் ஓவர் பாத்தீங்கன்னா இன்டர்நெட்ல அதிகமா உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட ப்ரொடக்டிவ் டைம்ஸ் எல்லாத்தையுமே வந்து லைக் வேஸ்ட் டைமா வந்து நீங்க வந்து இன்டர்நெட்ல வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் மோஸ்ட்லி இந்த இன்டர்நெட்ல எப்படி நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா social networking crimes, social networking sites தான் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட்ஸ்ல வந்து சில பேர் சொல்லலாம் வந்து எனக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குது, அதனால வந்து நான் அதை ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், மற்றபடி அதை நான் மிஸ்யூஸ் எல்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த இன்ஃபர்மேஷன்ஸும் ஒரு டைப் ஆஃப் அடிக்ஷன். டீனேஜர்ஸ் மட்டும் இல்லாம வயசானவங்க, பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த சோஷியல் நெட்வொர்க்கிங் சைட்ஸ்க்கு அடிக்ஷனா இருக்காங்க. இதை நம்ம ஈஸியா ஓவர் கம் பண்றதுக்கு எப்படி அப்படின்றத வழிமுறைகள் நம்ம தான் வகுத்துக்கணும். இதுக்கான கவர்மெண்ட் எந்த இதுவுமே பண்ணாது.
பலரை ஏமாற்றி ஆதாயம் பெறுவதற்கென்றே பலர் இப்படி சமூக வலைதளங்களில் சுற்றிக் கொண்டிருக்கின்றனர்.
இப்ப இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தரை ஏமாத்துறாங்க, இன்னொருத்தரை ஏமாத்துறாரு, இல்ல ஏமாத்தப்படுறவங்களுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து like cyber crime cell, nearby cyber crime cell ஏதோ அந்த சைபர் கிரைம் செல்ல போய் அவங்க ரிப்போர்ட் பண்ணலாம். அப்புறம் அவங்க போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஃபேஸ்புக்கு மெயில் அனுப்பிச்சு அந்த ஐபி அட்ரஸை ட்ராக் பண்ணி யார் என்னன்றதை பார்ப்பாங்க.
இந்த ஏமாற்றுக்காரர்களிடமிருந்து தங்களை எப்படி காத்துக் கொள்வது என்பதை சமூக வலைதள பயனீட்டாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
மாதிரி சைபர் கிரைம்ஸை கவர்ன் பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு அல்லா தான் இருக்கு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் மட்டும் தான் இருக்கு. வேற நீங்க யூஎஸ், ஆஸ்திரேலியா, அமெரிக்கால எல்லாம் பாத்து இங்கிலாந்துல எல்லாம் பாத்தீங்கன்னா டேட்டா பிரைவசி ஆக்ட்னு இருக்கும், உங்களுக்கு வந்து பிரைவசி ஆக்ட்னு இருக்கும், டேட்டா பேஸ் ஆக்ட்னு இருக்கும். ஒரே ஒரு சோசியல் கிரைம்க்கு வந்து லைக் பல விதமான ஆக்ட்ஸ் இருக்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது. சோசியல் நெட்வொர்க்கிங் கிரைம்ஸ் எது வந்தாலுமே information technology act two thousand. அதே மாதிரி நம்ம ஆக்ட்லயும் வந்து போதுமான ப்ரொவிஷன்ஸ் கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க உங்களை தற்காப்பு தனமா காத்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை போறதை நீங்க தவிர்க்கலாம்.
தலைவன் வருவான்னு காத்திருந்த காலமெல்லாம் இப்ப மலையேறி போயிடுச்சு. ஆமா, அதெல்லாம் பழைய பாடல்கள்ல தான் பார்க்க முடியுது. நிறைய சம்பவங்களை அதுக்கு உதாரணமா சொல்லலாம். விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற உளுந்தூர்பேட்டையில வெளிநாட்டில இருந்து வந்த கணவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்துச்சு. தன்னோட மனைவியை கொலை செய்யவும் வச்சிடுச்சு அந்த சந்தேக பார்வை. அப்படி என்ன நடந்தது?
உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்திற்கு வந்த அந்த மனிதர் அங்குள்ள காவலர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியை சொல்கிறார். அதிர்ச்சி செய்தியை சொன்ன அந்த இளைஞர் ஏழுமலை. அவர் சொன்ன அந்த அதிர்ச்சி செய்தி, அவர் ஒரு கொலை செய்து விட்டதாகவும் அந்த கொலையில் பலியானது அவர் மனைவி என்று கூறுகிறார். சரணடைந்த ஏழுமலையை கைது செய்த போலீஸ் உடனடியாக எலவனாசூர் கோட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தர அந்த நிலையத்தின் காவலர்கள் ஏழுமலையின் வீட்டிற்கு செல்கின்றனர்.
அந்த வீடு பூட்டிக் கிடக்க பூட்டை உடைக்கின்றனர். அங்கே ஏழுமலையின் மனைவி பாலாயி இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடக்கிறார்.
நீங்க சுத்தி எடுத்துட்டு வாங்க, நீ அப்படி உடைக்கணும் போட்டுன்னு போலீஸ் வந்து கூப்பிட்டுச்சு. அப்புறம் நானும் எங்க வீட்டுக்காரங்களும் ஏந்தி போய் பூட்டை உடைச்சிட்டு பார்த்தாக்கா புள்ள கவுந்து அடிச்சு கொலை பண்ணி போட்டு கிடக்குது சாமி. நாங்கள் வந்து வெளியே வந்து கத்தி தடுமாறுறோம். நாங்கள் எனக்கு கை பிரியல காலு பிரியல சாமி. நான் நல்லா வாயின்னு தான் நான் கொண்டு வந்து வச்சேன் சாமி. எனக்கு பொண்ணு இல்லை, நம்ம அக்கா பிள்ளைய கொண்டு வந்து வச்சா நம்மளுக்கு ஒரு ஆதரவுன்னு நான் கொண்டு வந்து வச்சேன் சாமி. இந்த கொலைகார பாய் இனிமேல் சொல்லுவேன்னு கொலை பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா.
பிள்ளை நல்லா தான் இருந்து, நானும் நல்லபடியா தான் இருந்தோம். நேற்றுக்கெல்லாம் நல்லபடியா போய் வண்டி எடுத்துட்டு வந்தாங்க. கோயிலுக்கு இட்டு போய் பூசை பண்ணாங்க. ராத்திரி நல்லபடியா சோறு குழம்பெல்லாம் ஆக்கி சாப்பிட்டு நல்லபடியா படுத்துங்க தான் சாமி. என் பிள்ளைய கொலை பண்ணிட்டாங்க.
வெட்டி கொடுவாயில வெட்டிருக்காங்க, கைத்துல வெட்டிருக்காங்க, கைத்துல வெட்டிருக்காங்க, குடலை வந்து வெட்டிருக்காங்க, குடல்லாம் வெளியே வந்திருக்கு.
பாலாயியின் பிரேதத்தை கைப்பற்றிய போலீசார் ஒரு ஆம்புலன்ஸ் மூலம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கின்றனர்.
இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஊருக்கு கொண்டு போக போறோம். இருந்து இது வரைக்கும் அந்த கொலை செஞ்சவருக்கு வந்து எந்த நடவடிக்கையும் எதுவும் எடுக்க யாருமே எடுக்கவே இல்லை. லஞ்சம் வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம்
ஏழுமலை மீது கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவக்குகின்றனர் போலீசார். விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது புகைப்பட்டி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் ஏழுமலை. மூன்று ஆண்டுகளுக்கு முன் ஏழுமலைக்கும் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள சிறுவம்பார் கிராமத்தைச் சேர்ந்த பாலாயி என்பவருக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து மூன்று மாதங்கள் பாலாயியுடன் குடும்பம் நடத்திய ஏழுமலை பிழைப்பு தேடி அரபு நாடு செல்கிறார்.
சிறுவம்பாறு கிராமத்துல புகைப்பட்டிருந்த கிராமத்துல வந்து எங்க ஒரு பொண்ணு பாளையங்கிற பொண்ணு திருமணம் செய்து கொடுத்துருக்குறோம். இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திருமணம் நடந்தது. இடையில வந்து பதினஞ்சு நாள் பிறகு அவர் கல்யாணம் பண்ணிட்டு துபாய் சேர்ந்துட்டாரு.
வேலைக்கு சென்ற இடத்திலிருந்து தனது மனைவி பாலாயிக்கு தவறாமல் பணம் அனுப்பி வந்தார் ஏழுமலை. ஏழுமலை கடன் வாங்கிய பணத்தை திருப்பி செலுத்துவது தவிர மீத பணத்தை தான் தவறாமல் சேமித்து வருவதாக வெளிநாட்டில் உள்ள ஏழுமலையிடம் தெரிவிக்கிறார் பாலாயி. அரபு நாட்டில் வேலை செய்து வந்த ஏழுமலை தனது ஒப்பந்த பணி முடிந்து கடந்த மாதம் ஊர் திரும்புகிறார். பல மாதங்களுக்கு பின் ஊர் வந்தவர் தனது மனைவி பாலாயியை ஆசை ஆசையாய் அணைக்க அந்த அன்பில் அத்தனை ஈடுபாடு காட்டாமல் ஒதுங்கிப் போகிறார் பாலாயி. இதுபோல் ஏழுமலை காதலோடும் ஆசையோடும் பாலாயியை அணுகும் போதெல்லாம் அவர் விலகிச் செல்ல ஏழுமலைக்கு அவர் மனைவி மேல் சந்தேகம் வருகிறது.
அந்த சந்தேகம் வலுப்படுவது போல அக்கம்பக்கத்தவர்களும் சில விஷயங்களை ஏழுமலையிடம் சொல்ல தனது மனைவியின் நடவடிக்கைகளை கவனிக்க துவங்குகிறார் ஏழுமலை. பல சமயங்களில் கணவன் மனைவிக்கிடையே சண்டைகளும் நடந்து வருகிறது. ஒரு நாள் இரவு ஏழுமலையின் வீட்டில் செல்போன் ஒலிக்க, யாருடையது அந்த போன் என்று ஏழுமலை கேட்க, தனக்கு தெரியாது என்கிறார் பாலாயி.
திரும்ப வந்து இடையில வந்து இப்போ பதினஞ்சு நாளா அந்த பொண்ணை கூட்டு போயிட்டு குடும்பம் பண்ணிட்டு இருந்தாரு. இடையில வந்து அந்த பொண்ணை அடிச்சு உதச்சு துன்படுத்தினால அந்த பொண்ணு திரும்ப வீட்டுக்கு வந்துருச்சு. இருந்தா அவங்க ஊர் பஞ்சாயத்தெல்லாம் கூட்டு வந்து இருபது பேரை கூட்டு வந்து ஊருக்காரங்கள்ட்ட பஞ்சாயத்து பேசி எழுதி கொடுத்துட்டு அந்த பொண்ணுக்கு அந்த இடைஞ்சலும் வரான்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து கூட்டு போனாங்க.
இந்த நிலையில் புதியதாக ஒரு மோட்டார் பைக் வாங்குகிறார் ஏழுமலை. அவரது குலதெய்வ கோவிலுக்கு அந்த புதிய மோட்டார் சைக்கிளில் அழைத்துச் சென்றிருக்கிறார். கோவிலிலும் இருவருக்கும் தகராறு ஏற்பட அந்த கோபத்துடனேயே இருவரும் வீடு திரும்புகின்றனர்.
வந்து ரெண்டு வாட்டி பிரச்சனை பண்ணான், ஊர்ல பிரச்சனை பண்ணான். சமாதானம் பண்ணி அனுப்பிவிட்டோம். சமாதானம் பண்ணி அனுப்பிவிட்டு திருப்பி வந்து இட்டுட்டு போயிட்டு ஒரு நான் ஒரு வாரம் கூட ஆகல, பணம் பணம்லாம் கொடுத்தாச்சு, வண்டிக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு. புது வண்டி நாங்க பணம் கொடுத்து தான் அந்த புது வண்டியை எடுத்துட்டு வந்தோம்.
அன்று இரவு மீண்டும் இருவருக்கும் தகராறு ஏற்பட வீட்டில் உள்ள டார்ச் லைட்டால் பாலாயியின் தலையில் அடிக்கிறார் ஏழுமலை. மயங்கி விழுந்த பாலாயியின் வயிற்றை கத்தியால் குத்தியது மட்டுமல்லாமல் அந்த புது கத்தியை வைத்து பாலாயியின் கழுத்தையும் கொடூரமாக அறுத்து போட்டு அவர் வீட்டையும் பூட்டிவிட்டு வெளியேறுகிறார்.
நீ எவனடி வச்சுக்கிற அப்படின்னு புள்ளியே, என் புள்ள யாரையும் வச்சிருக்கல, எங்க ஜனங்களுக்கெல்லாம் தெரியும். என் புள்ள யாரும் வச்சிருக்கல சாமி. ஆமாண்டமா என் புள்ள மேல பை செமுத்து என் புள்ளைய கொலத்தம் பண்ணிட்டாங்க ராத்திரி நல்லபடியா நைசி பண்ணி. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
அதீத காதல் கண்மூடித்தனமான செயல்களை செய்ய வச்சிடும். தவறான இணக்கமும் அதே மாதிரிதான். ஊர் கூடி சந்தோஷமா திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிற தம்பதிகள் தவறான பாதைகளை நுழைஞ்சிட்டா எந்த மாதிரியான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதற்கு இது போன்ற சம்பவங்கள் ஒரு உதாரணம்.
கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்ல யாரோனும் ஒரு நபர் வந்து விவாகரத்து வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாலும் விவாகரத்து கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு கவுண்டர் போட்டு அவங்க வழக்கு எதிர்த்தரப்பினர் நடத்தலாம். அது தவிர சட்டம் இன்னொரு ஒரு ப்ரொவிஷன் ஒன்று கொடுக்குது, அது ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுவல் ரைட்ஸ். அதாவது கணவன் விவாகரத்து கேட்கிறாரு, மனைவி மறுக்கிறாங்க, எனக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இருக்குன்னு சொல்லும்போது அந்த வழக்குலையும் அதை சொல்லலாம். அது இல்லாமல் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுவல் ரைட்ஸ், நான் சேர்ந்து வாழணும், அதுக்கு உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு மனு அதே நீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சு விசாரி விசாரணைக்கு ரெண்டும் ஒரே நேரத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். இது ரெண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த தீர்ப்பு வந்து கடைசியாக முடிவு சொல்லப்படும். எப்படிப்பட்ட சூழல் அப்படின்னா, என்ன சாட்சிய சந்தர்ப்பங்கள், என்ன ஆவணங்கள் இருக்கு, சொல்லப்படும் விஷயங்கள் உண்மைதானா அப்படிங்கறதெல்லாம் அடிப்படையாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த அடிப்படையில அது வந்து தீர்ப்பாக கொடுக்கப்படும். இது தவிர வாழ்வாதார ஜீவாதாரத்திற்கு ஒரு வழக்கு நடக்குது, அது ஒரு மூணு வருஷம் ஆயிடுது, கணவன் பிரிஞ்சிருக்காரு, அவர் கணவனோ மனைவியோ, அதாவது மெயின்டெனன்ஸ்ங்கிறத பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த துணை அப்படிங்கறத பத்தி சொல்றதுனால யார் கூடுதலாக சம்பாதிக்கிறாங்களோ அந்த நபர் சம்பளம் குறைவாக இருக்கக்கூடிய இல்ல சம்பளமே வருமானமே இல்லாத ஒரு சூழலுக்கு தனக்கு துணைக்கு வந்து பணத்தை தரணும்னு சட்டம் சொல்லுது. அதை பொறுத்த வரைக்கும் குற்றவியல் நடைமுறை சட்டம் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அதை பத்தி அந்த சட்டத்தின் அடிப்படையில அந்த பிரிவின் கீழே வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கு இறுதி இதை எட்டும் வரையில வந்து வாழ்வாதார ஜீவாதாரத்திற்கு மனைவிக்கு தன்னுடைய தனக்காகவும் தனது குழந்தைகளுக்காகவும் அவர் வந்து பணம் கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாம். அடுத்து செக்ஷன் இருபது, இது வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல வந்து பெண்களுக்கான பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சட்டத்துல அதுவும் இந்த மாதிரி வந்து இந்த மெயின்டெனன்ஸை பத்தி அவங்களுக்கு தேவைப்படும் பணத்தை பத்தி அதை சொல்லுது. ஆக என்ன எப்படி இருந்தாலும் சரி, குடும்ப நல நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் இறுதியாக வழங்கக்கூடிய தீர்ப்பு வந்து நியாயத்தின் அடிப்படையிலும் சாட்சியத்தின் அடிப்படையிலும் அது என்ன தேவையான விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.